500 வருட பழமையான பல்லவர்கள் காலத்து கோயிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம்.
இதுக்குள்ளதான் இருக்குன்னு நினைக்கிறேன். போற மாதிரி தெரியுது. ஆனா இதுதான் இல்ல ப்ரோ, இது கிடையாது.
இந்த மாதிரி பயணங்களை கடந்து தான் நம்ம. ஆமாம் ப்ரோ.
ப்ரோ கல்வெட்டு ப்ரோ.
செருப்பெல்லாம் கழட்டி போட்டு சாமி கும்பிடுங்க.
என்ன சொல்றாங்க, இங்க இருந்து சிவப்பு தாஜ்மஹாலுக்கு போவோம். ஹரி க்ளோஸ் அப்ல காட்டு.
இங்க பாருங்க,
யானைய ஏதோ வேட்டையாடுற மாதிரி இருக்கு.
அவ்வளோதான்.
ஒளிபுகா வடிவம் பேஸ் மட்டும் தான் இருக்கு. புலி கற்கள்லாம் சேதம். ஓகே பாருங்க, அதாவது குளத்து. ஹாய் அன்பு தானே எல்லாம் சேது நேயர்களுக்கு வணக்கம். நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1500 வருட பழமையான பல்லவர்கள் காலத்து கோயிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பல்லவர் காலத்துல உருவாக்கப்பட்டு சோழர்கள் காலத்துல இந்த கோயில் கட்டப்பட்டுச்சுன்னு சொல்லி சொல்றாங்க. கிட்டத்தட்ட மாலிக் கபூர் இங்கதான் வந்து 40 யானைகளை வச்சு இங்க உள்ள தங்கம் வைரூடத்தெல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போனதாவே சொல்றாங்க. அந்த கோயிலுக்கு தான் கிட்டத்தட்ட நம்ம வந்திருக்கோம். நம்மளே ஊருக்குள்ள வந்துட்டோம், ஆனா கோயில் இன்னும் கண்டுபிடிக்க முடியல. நம்ம இங்க இருந்து உங்க கூடயே கோயிலை கண்டுபிடிச்சு தேடி அதை பத்தின ஹிஸ்டரி நம்ம சொல்ல போறோம். வாழ்ந்திருக்கான்னு பாத்தீங்கன்னா டேனி ப்ரோ. கிட்டத்தட்ட டேனி ப்ரோவில தான் இந்த பிளேஸ் நமக்கு தெரிஞ்சது. இன்னொரு மெயினான என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த பிளேஸ் வந்து கூகுள் மேப்லேயே கிடையாது.
டெஃபினட்டா
நம்ம கூகுள் மேப்ல போட்டு வந்தா கூட இந்த கோயிலுக்குள்ள நம்ம வர முடியாது. இதை சுத்தி நம்ம இங்க வந்தா கூட திரும்ப 7 கிலோமீட்டர்னு அவுட்டர்லயும் வெளியிலயும் தான் காட்டும். அப்படி இப்படி கண்டுபிடிச்சி அந்த ஒரு காட்டுக்குள்ள வந்தாச்சு. திரும்ப அந்த கோயிலுக்குள்ள தான் நம்ம போக போறோம். இந்த கோயில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் காட்டூர்ல தான் இருக்கு. சரி ஓகே பார்ப்போம் வாங்க. கேமராமேன் ஹரி.
லால்குடி ப்ரோ. இதுக்குள்ளதான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
கிட்டத்தட்ட உள்ள வந்தாச்சு. உள்ள காடாவே தான் இருக்கு. அங்க ஒரு அண்ணன் சொன்னாங்க, அண்ணன் கேட்டதுக்கு உள்ள போயிட்டே இருங்க, உள்ளதான் இருக்கும் அப்படின்னாங்க. உள்ள வந்திருக்கோம். ஆனா நம்ம தேடி வந்தது இது கிடையாது, இதை விட பெருசு நம்ம தேடி வந்தது
இதான் வழி இந்த மாதிரி போற மாதிரி தெரியுது. ஆனா இதுதான் இல்ல ப்ரோ, இது கிடையாது.
இது இல்லையா?
இது இல்ல. அந்த சைடுல போய் பார்க்கலாம்.
கருவா கட்டக்கெல்லாம் கொண்டு போங்க.
அப்படிதான் போகுதுன்னு நினைக்கிறேன் வழி.
அதுலையா? இதுல போது உள்ள
இல்ல ப்ரோ, அந்த சைடுல இருக்குன்னு நினைக்கிறேன். அங்க
எப்படி ஒரு ஊருக்குள்ள வந்து இந்த மாதிரி ஒரு காடு இருக்குங்கிறது மேக்ஸிமம்
அப்பாடி எப்படி இருக்கு, வேற லெவல்ல இருக்கு.
சோழர்களை தேடிய ஒரு பயணங்கிற மாதிரி இருக்கு. போயிட்டே இருப்போம்.
சரியான காடா இருக்கு ப்ரோ இது.
வேற லெவல்ல இருக்குது.
ஒரு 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 வில்லேஜ்க்குள்ள இவ்வளவு பெரிய ஃபாரஸ்டா?
எப்படி இவ்வளவு பெருசு விட்டு வச்சிருக்காங்கன்னு தெரியலையே.
ப்ரோ கருவா மரம் பாருங்க, எவ்வளவு பெருசா இருக்கு.
இதெல்லாம் வெட்ட கூட முடியாது.
எவ்வளவு பெரிய கருவேல மரம் பாருங்க.
நீங்க வெட்டிருக்கீங்களா இந்த மிஷின்?
கருவேல மரத்துக்கு நமக்கும் பெரிய ஒரு உறவே இருக்கு. நம்ம அதை பார்த்தாலே வெட்டுவோம். ஆனா இங்க வந்து கிட்டத்தட்ட இவ்வளவு பெருசுக்கு எப்படி வளர விட்டாங்கன்னு தெரியல. குறைஞ்சபட்சம் அந்த மரம் வந்து ஒரு 10 வருடத்தை கடந்த மரமா தான் இருக்கும்.
மேலேயே இருக்கும்.
வைரமாஞ்ச கட்டை
ஒவ்வொரு மரமும் அப்படிதான் இருக்கு.
எல்லாம் எல்லாம் வைரமாஞ்ச கட்டை தான்.
ஒவ்வொரு கருவேல மரமும் கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்கு.
ஆக்சுவலா இதுதான் ஒரு வே நினைக்கிறேன் ப்ரோ, அந்த கோயிலுக்கு போறது.
இல்ல ஓகே,
கோயிலுக்கு போறோம்னு சொல்லிட்டு எங்கெங்கயோ போயிட்டு இருக்கீங்க.
இல்ல அதுதான் நம்ம
இல்ல ஆக்சுவலா வந்து புதஞ்சு கிடக்கிறதாகவும் சொல்லி கேள்விப்பட்டேன்.
கிட்டத்தட்ட நம்ம சோழாஸ் கோயில்னாவே நம்ம இந்த மாதிரி பயணங்களை கடந்து தான் நம்ம போய் பாக்குற மாதிரி இருக்கும்.
இப்போ வந்து அது ஒரு மண்ணுக்குள்ளதான் வந்து நிறைய புதஞ்சு போயிடுச்சு, இடிஞ்சு போயிடுச்சு அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன். ஸோ அந்த பிளேஸ் தான் நம்ம வந்து இப்போ போயிட்டு இருக்கோம். ஸோ இந்த மரத்தெல்லாம் தாண்டி போனாதான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓகே ஓகே, பாதை இதுல போகுது ப்ரோ.
வாங்க ப்ரோ.
என்னங்க ஏதோ சவுண்ட் கேக்குது? இல்ல இல்ல,
இது ஆக்சுவலா ரொம்ப அடர்ந்த ஒரு காடா இருக்குது. ஓ தெரியுதா?
ஏ அப்பா,
கடவுளே, சில தடைகளை தாண்டி வந்தாதான் பார்க்க முடியும்.
அதுக்கு இல்ல, அதுக்கு மூஞ்சில அப்படி அடிச்சுட்டா என்ன பண்றது?
ரொம்ப அடிச்சுட்டாங்க.
இடிச்சுக்காமவா?
இழுத்து விட்டு போயிருங்க.
ஐயோ ப்ரோ, இங்க பாருங்க ப்ரோ, கல்லு எது வரைக்கும் கிடக்கு.
ஏதோ கல்வெட்டு மாதிரி இருக்கு.
கல்வெட்டு மாதிரி இல்லை ப்ரோ, கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்குன்னு நினைக்கிறேன். ப்ரோ ஆமாம் ப்ரோ, கல்வெட்டு ப்ரோ இது.
ப்ரோ கல்வெட்டு ப்ரோ இது. கல்வெட்டு ப்ரோ, புதஞ்சு கிடக்குன்னு நினைக்கிறேன் மண்ணுல. இங்க பாருங்க எழுத்துக்கெல்லாம் தெரியுதா?
ஸோ உங்களுக்கு தெரியுதுங்களா? கிட்டத்தட்ட அந்த அது அங்க இருக்கு. இது வரைக்கும் இந்த கல் இருக்கு. பரட்டி பாருங்க
அங்க ஒரு கல்லு கிடக்கு பாருங்க பக்கத்துலயே.
எங்க முடியுதா?
ப்ரோ, பரட்டி பாருங்க.
இது என்னங்க இது இப்படி இழுத்து விளையாண்டுட்டு இருக்கீங்க?
கிட்டத்தட்ட அசைக்க கூட முடியல. எத்தனை அடி ஆழத்துல உள்ள இருக்குங்கிறது தெரியல. ஆனா பாருங்க,
அங்க ஒரு கல்லு கிடக்கு பாருங்க பக்கத்துல.
இதை வச்சு தள்ளுனா வச்சுக்கோங்க, ஒரு புதையல் மாதிரி ஓப்பன் ஆகுமான்னு பாத்துக்கலாம். இங்க இங்க இருக்கு.
பக்கத்துல ஒரு கல்லு கிடக்கு பாருங்க.
காடா இருக்கிறதுக்கு அதுக்கும்
பெரிய கோயிலா இருக்குங்க.
மிகப்பெரிய கோயிலா இது என்ன மாதிரி கல்லை கட்டது வந்து உடைக்க, இது வந்து உடைச்சிருக்காங்க ப்ரோ அந்த கல்லை. கல்லை வந்து உடம்பு
அப்ப அது உடஞ்ச எவ்வளவு பெருசு இருக்கு.
இங்க இவ்வளவு தூரத்துக்கு எப்படி இந்த கல் வரும்? எடுத்துட்டு போய் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. கல்லுங்க
சிவப்பு கலர்ல தாஜ்மஹால் மாதிரி இருக்கு.
என்னங்க அரைச்சு வச்சிருக்காங்க?
உள்ள போக கூடாதுன்னு சொல்லிட்டு வழியை அடைச்சி வச்சிருக்கிறாங்க.
அப்பாடி
ஏ அப்பா,
பாத்து பாத்து போவாங்க.
நல்லா இருக்கு ப்ரோ. வெறும் பெட்ரோலா கிடக்கு ப்ரோ இங்க.
ஓ ஏதோ பாம்பு கிம்பு இருக்க போகுது.
கூட நடந்து போட்டு
என்ன ஒண்ணுன்னு பாத்தீங்கன்னா, எங்கெல்லாம் புதரா இருக்கோ அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு விலை மதிப்பு மிக்க, நமக்கு விலை மதிப்பு மிக்க ஒரு பெரிய பெரிய பாறாங்கற்கள்லாம் கிடக்கு. பார்க்கவே அவ்வளவு ஆச்சரியமா இருக்கு.
வேற லெவல் இருக்குங்க. பாருங்க, இது தென்னை மரமா? அது பாருங்க,
ஒவ்வொன்றும் ஆச்சரியமா தாங்க இருக்கு.
இல்ல, இது தென்னை மரம். அது
தென்னை மரம் தான் மேல இருந்து வந்திருக்கு. அந்த தென்னை மரத்தை வந்து வந்து அப்படியே காய்ச்சி பிடிச்சி வச்சிருக்கு.
தென்னை மரம். செருப்பெல்லாம் கழட்டி போட்டு சாமி கும்பிடுங்க.
சரி, நீ சாமி கும்பிடு நல்லா இருக்கு.
செருப்பு பாத்தீங்களா?
அப்பா என்ன அது
கோயிலுக்கு வந்தோடனே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து காசு கொடுத்துட்டாரு.
இவ்வளோ,
கிட்டத்தட்ட இதுல என்ன ஒரு சிறப்புன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஸ்ரீரங்கம், திருச்சி ஸ்ரீரங்கம் இருக்கு பாத்தீங்களா, ஸ்ரீரங்கத்துக்கும் இதுக்கும் 20 கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸ். பொதுமக்கள்கிட்ட விசாரிச்சதுல ஒரு அண்ணன் சொல்றாங்க, இங்க இருந்து ஸ்ரீரங்கத்துக்கு வந்து சுரங்கப்பாதை இருக்குன்னு சொல்லிட்டு. அது நமக்கு அதோட இது எனக்கு நமக்கு சரியா தெரியல. ஆனா கண்டிப்பா இருந்திருக்கலாம், வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா அந்த காலத்துல அப்படிதான் இருந்திருக்கிறாங்க. நம்ம எதெல்லாம் பெருசா நினைக்கிறோமோ அப்ப அதெல்லாம் ரொம்ப சிறுசா நினைச்சு பண்ணியிருக்கிறாங்க. பெரிய பெரிய விஷயத்தெல்லாம் ரொம்ப ஈஸியா பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட இது என்னன்னு பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா இருக்கு வடிவமைப்பு. கிட்டத்தட்ட அதோட கருவறையில இருந்து இது வந்து கடத்தப்பட்டிருக்கு. கடத்தப்பட்டு இங்க வந்து இப்படி கிடக்குது. ஸோ ஊர் மக்கள் எடுத்து இப்ப அதை வந்து வழிபட்டு இருக்காங்க இந்த கட்சியிலேயே. மிகவே ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு. இந்த மாதிரி பெருமாள் விஷ்ணு சிலையை நம்மளால எங்கேயுமே வந்து எல்லா இடங்கள்லையும் பாத்திர முடியாது.
அது இவ்வளவு க்ளோஸ் அப்ல பார்க்கவே முடியாது, வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஒரு பெருமாளை பாக்கணும்னா மிகப்பெரிய ஒரு பணக்கார கடவுளை யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம விஷ்ணு பெருமாள் தான். அப்படி இருந்துமே பாத்தீங்கன்னா அந்த பெருமாள் இன்னைக்கு எங்க இருக்காரு பாருங்க. நம்ம வழிபட்டுப்போம். நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
அதே மாதிரி
ஏன்னா ஒரு பெருமாளை நின்று பார்க்கணும்னா நமக்கு இன்னைக்கு எவ்வளவு தரிசனம் கொடுத்து போக வேண்டியதா இருக்கு உள்ளங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ இறைவன் நமக்கு ஒரு நல்ல ஒரு இதை கொடுத்துருக்கிறாரு.
இந்த இடத்துல நம்ம வர வச்சிருக்கிறது பெரிய விஷயம் ப்ரோ.
பெரிய விஷயம். எனக்கு பார்த்தோன்னே ஆச்சரியமாயிடுச்சு. ஏன்னா பார்க்க முடியாது ஒரு விஷ்ணு சிலையை வந்து இந்த இடத்துல பார்க்க முடியும்னா கண்டிப்பா முடியவே முடியாது. அதுவும் கருவறையில இருந்து கடத்தப்பட்டு இங்க கிடக்குது அப்படின்னா இதை எடுத்துட்டு போக முடியாம இருந்திருக்கும், இல்லைன்னா இது அதுல இருந்து வெளியேற்றப்பட்டிருக்கும்.
இதெல்லாம் தூக்க முடியாது ப்ரோ, வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பே கிடையாது.
இந்த பாருங்க, அந்த இடத்துல ஒரு தூண் ஒண்ணு கிடக்குது.
ஊர் மக்கள் பாத்தீங்கன்னா இதை செட்டு போட்டு இதை வந்து இப்போதைக்கு வழிபட்டுட்டு வராங்க. ஸோ ரொம்ப நன்றி.
இந்த பாருங்க, இந்த ஆங்கிள் இருந்து அந்த பாருங்க ப்ரோ, அந்த இது தெரியுது பாருங்க.
தெரியுதுங்களா? ஓப்பன் வச்சிருக்கிறாங்க. அதோட கருவறைக்கு இதோட சம்பந்தம் இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த செட்ல பாத்தீங்கன்னா ஓப்பன் வச்சிருக்கிறாங்க. தெரியும் உங்களுக்கு. ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் மிகப்பெரிய விஷயம் அது. சூரியன் மறையிற இடம் அது, அதனால வச்சிருக்கிறாங்க.
செம்மையா அமைச்சிருக்காங்க ஆக்சுவலா.
ஓகே, நம்ம இதுல இருந்து அடுத்து நம்ம அதை நோக்கி போவோம்.
இதையும் வந்து அவங்க வழிபட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. என்ன செய்யுது இங்கேயும் பாருங்க,
கிட்டத்தட்ட நம்ம மக்கள் வந்து பாம்பு புற்றுக்கள்லாம் மிகப்பெரிய அளவுல வழிபட்டு இருக்காங்க.
இந்த இடத்துல கிளீன் பண்ணிருக்காங்க ப்ரோ. இல்ல நீங்க
அதுவும் பாத்தீங்கன்னா வேப்ப மர இதுல இருக்கு. ஓகே, வாங்க நம்ம நோக்கி சிவப்பு தாஜ்மஹாலுக்கு போவோம். வாங்க.
பயங்கரமா இருக்குங்க அந்த இடத்துல பாருங்க, வெறும் சிங்கங்கள்லயே வந்து கட்டிருக்காங்க.
ஓ, இதை பார்த்தோன்னே எல்லாருக்கும் என்ன தோணுதுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. கிட்டத்தட்ட வேற லெவல்ல இருக்கு. தேடி வந்தது வந்து அதாவது வேற லெவல்.
ஒருத்தன் இல்ல தேடி வந்தது.
ஆமா, ஒருத்து சோழர்கள்னாதான் என்னைக்கு ஒருத்து தான்.
ஆக்சுவலா அது சோழர் மட்டும் இல்ல ப்ரோ, பாண்டியர்கள், பல்லவர்கள், எல்லா மன்னர்களும்
ஸோ இதுல என்ன ஒரு சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, இதுல வந்து குலோத்துங்க சோழன் வந்து மூன்றாம் குலோத்துங்க சோழன் வந்து இதுல இதோட கல்வெட்டுகள் வந்து இதுல இருக்கு.
கண்ட்ரோல் அவரோட
ஸோ அதையும் நம்ம பார்க்க போறோம். வாங்க இந்த இதுக்குள்ள பயணிப்போம். இது என்ன மாதிரி இருக்குங்கிறத நம்ம வந்து உங்களுக்கு தெளிவா சொல்லுவோம். முன்னாடி எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா மண்டபம் இருக்கு. நம்ம வந்து செப்பலை கழட்டிட்டு போவோம். என்னைக்குமே நம்ம வந்து அது வழிபட்டாலும் வழிபடாட்டாலும் நம்ம அதுக்கான
ப்ரோ அதுல ஏதாவது பாம்பு கீம்பு இருக்க போகுது ப்ரோ.
பரவாயில்ல, அதுக்கான மரியாதையை நம்ம வந்து என்னைக்குமே கொடுப்போம். அங்க போய் பார்ப்போம். ஸோ இது வந்து உள்ள பார்த்தீங்கன்னா அதே தெரியும், பிள்ளையார் மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக பிள்ளையார் கிடையாது. நம்ம கோயில்களுக்கு வெளியில பார்த்தீங்கன்னா இந்த துவாரபாலர்களுக்கு வந்து சங்கு வச்சு ஊதுற மாதிரி இருந்திருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு வடிவம் தான் இது கூட உடைச்சு எடுக்கப்பட்டிருக்கு பாருங்க. இந்த இது கூட இந்த மண்டபம் தான் ஃப்ரண்ட்ல இருந்திருக்கும்னா கண்டிப்பா கிடையாது. இது வந்து ஒரு சின்ன மண்டபம் தான். இதுக்கு முன்னாடி கண்டிப்பா ஏதோ ஒரு பெருசு இருந்திருக்கு.
இதையும் தாண்டி தான் உள்ள போயிருக்காங்க. இங்க இருந்து ஆக்சுவலா எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்துல இருந்து அவங்க இப்படி வணங்கியிருக்காங்க. உங்களுக்கு புரியுதுங்களா? மேபி இந்த இடத்துல இருந்து அதை வணங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
பார்த்து இப்படி வணங்கியிருக்காங்க. ஓ ஓ இங்க பாருங்க, எவ்வளவு தத்துரூபமா பண்ணியிருக்காங்க பாருங்களா.
ஒரு ஏதாவது கண்டுபிடிச்சிட்டாரு.
இது என்னன்னு பாருங்க, கிட்ட வாங்கலாம்.
இதான் வரேன் வரேன் வரேன்.
இதுல அதாவது நரசிம்மர் வந்து இரணியரை வந்து வதம் செய்யற காட்சியை நம்ம பார்த்திருப்போம். பெரிய பெரிய கற்கள்ல பார்த்திருப்போம். கிட்டத்தட்ட சோழர்கள் எல்லா கோயில்கள்லயுமே அது கிட்டத்தட்ட இருக்கும். எங்கன்னு பாத்தீங்கன்னா பழையாறை, இந்த துக்காச்சி அப்படிங்கிற சோழ தலைநகரம் எல்லா இடத்துலயுமே இதை நம்ம பார்க்கலாம். அப்படியே ஹரி க்ளோஸ் அப்ல காட்டு, இங்க பாருங்க. ஸோ தெரியுதுங்களா, நரசிம்மர் இரணியனை வதம் பண்ற காட்சி எவ்வளவு ஒரு தத்துரூபமா இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு மெட்டல்ல பண்ண மாதிரி இருக்குங்க.
அப்படியே இருக்கு, செம்ம சாஃப்டா இருக்கு இல்ல?
ஸோ வேற லெவல்ல இருக்கு. அடுத்தடுத்து என்னமோ சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நடனம் ஆடுறாங்க. ஸோ பாருங்கன்னா எல்லாமே அதுதான் அந்த மாதிரியான.
ஆக்சுவலா இங்க நடந்ததை அவங்க பதிவு பண்ணிருக்காங்க ப்ரோ, டிராயிங் மூலியமா.
ஆனா இந்த இரணியர் மட்டும் தெளிவா தெரியுது. மேல ஒரு ஒருத்தவங்க இருக்கிறாங்க. ஸோ இது வந்து கண்டிப்பா ஒரு ஆண் தான் அது. ரெண்டு பக்கம்.
கல்வெட்டு
ஓ இங்க பாருங்க கல்வெட்டு.
சாக்கு எடுத்து வந்தீங்களா ப்ரோ? படிக்க தெரியுமா உங்களுக்கு கல்வெட்டு?
ஸோ படிக்க ஒன்னு ரெண்டு வார்த்தைகள் தெரியும். ஆனா இது ஃபுல்லாவே சிதிலம் அடைஞ்சிருக்கு.
ப்ரோ இந்த தமிழ் வந்து இப்பத்த தமிழ் கிடையாது ப்ரோ, சங்க காலத்து தமிழ் இது. ஆக்சுவலா இப்பத்த தமிழ் கிடையாது,
கிட்டத்தட்ட இப்போதைக்கு தமிழ் கிடையாது இது. நம்ம வந்து இப்ப தஞ்சைக்கு சோழர்களோட பெரிய கோயில் கல்வெட்டுகள்லாம் நம்ம பார்த்திருப்போம். 1000 வருடத்துக்கு முன்னாடியே உள்ள கல்வெட்டுகள் அது. கிட்டத்தட்ட அந்த கல்வெட்டு மாதிரி இல்லை. இதோட எழுத்து வடிவம்லாம் அதுக்கு அதையும் தாண்டி போகுது.
அது ரொம்ப பழமையான தமிழ் நினைக்கிறேன் அது. ப்ரோ இந்த சைட்ல பாருங்க,
ஸோ மூளைக்கு என்ன ப்ரோ,
இந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் அப்படியே ஆப்போசிட்ல வச்சிருக்காங்க பாருங்க.
இல்ல ப்ரோ, கிட்டத்தட்ட கல்வெட்டு இல்ல, ஆக்சுவலா கல்வெட்டுகள் வந்து இருந்த இடங்கள் இது கிடையாது.
தனித்தனி வார்த்தை ப்ரோ, இங்க பாருங்க, தனித்தனி வார்த்தையா இருக்கு.
கல்வெட்டுகள் வேற எங்கேயும் இருந்திருக்கு. கற்கள் உடையப்பட்டிருக்கு. இதை வந்து அதுக்கப்புறம் தூணா பயன்படுத்திருக்காங்க. 1212வது வருஷமும் இந்த கோயிலை வந்து ரெனோவேட் பண்ணியிருக்கிறாங்க. சோழர் காலத்துல, அதாவது குலோத்துங்கன் சோழர் காலத்துல இந்த கோயிலை வந்து ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. ஏன் ரெனோவேட் பண்ணியிருக்காங்க வந்து தான் இந்த கோயிலை வந்து முற்றிலுமா சேதமடைச்சு ஃபுல்லாவே இங்க இருக்கிற தங்க வைரூடங்களை 40 யானைகள்ல எடுத்துட்டு போனதா வரலாறே இருக்கு.
கொள்ளையடிச்சிட்டு போயிட்டான் ப்ரோ அவன்.
கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க.
இங்க இருந்து எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிட்டு அவன் ஊருக்கு எடுத்துட்டு போயிட்டான். ஆக்சுவலா அதுவே பத்தலையாமா, அந்த அளவுக்கு வந்து இந்த இடத்துல வந்து
ஆ இங்க பாருங்க பிரதர்.
என்னங்க முதல்ல சில மாதிரி இருக்கு.
ஸோ ரொம்ப அருமையா இருக்கு. யானை வடிச்சிருக்காங்க. மேல வந்து பரதநாட்டிய ஒரு இது இருக்கு. சோழர் காலத்துல பரதநாட்டியங்கிறது மிக சிறப்பாகவே நடந்திருக்கு. கலைஞர் பிரதர். ஸோ பாருங்க, இப்போ உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா சொல்லுங்க. கிட்டத்தட்ட எப்படி இருக்கு பாருங்க. ஒரு நடனம் ஆடுற மாதிரி இருக்குங்களா? ஸோ அதுக்கப்புறம் பாருங்க, ஒரு யானை வந்து எந்த வடிவத்தில், அதாவது ஒரு நார்மல் வடிவத்தில் இல்லை, அது ஆக்சுவலாக ஒரு உட்கார்ற பொசிஷன்ல இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புலி, இது வந்து சிங்கம். சிங்கம் வந்து யானையை ஏதோ வேட்டையாடுற மாதிரி இருக்கு, அவதாரம் எடுத்திருக்கு.
அவதாரம் எடுத்திருக்காங்க.
அதுக்கப்புறம் சரி வர தெரியல. ரொம்ப அருமையாகவே இருக்கு. பார்ப்போம். ஓகே, டார்ச்
இதோட இது வேற லெவல்ல இருக்கு ப்ரோ. இங்க பாருங்க, இந்த ரொம்ப அவ்வளோ மின்மின்பா இருக்கு. ஆக்சுவலா அது கல்லோட ஒர்க்கே வந்து செம்மையா பண்ணிருக்காங்க.
கிட்டத்தட்ட இது அதுக்கப்புறம் ரெனோவேட் பண்ணதில் எடுத்து வச்சிருக்கிறாங்க. அதனால தான் இந்த கல்வெட்டு வந்து இங்கே போயிருக்கு.
பார்த்து போங்க ப்ரோ.
ப்ரோ இப்போ இந்த ஒரு கல்லெல்லாம் என்ன ரேட் வரும் தெரியுங்களா? இப்போ பாருங்க என்ன மாதிரி இருக்கு பாருங்க. ஸோ இதை கடந்து தான் நம்ம போகிற மாதிரி இருக்கு.
இந்த ஒரு கல்லை நம்மளால தூக்கி வைக்க முடியா?
இந்த ஒரு முன் மண்டபம் என்ன மாதிரி இருந்திருக்கும். ஸோ இங்கே வாங்க, எவ்வளோ ஒரு சிற்ப கலைகளை பாருங்க. இதில் இங்கே பாருங்க, எவ்வளோ அழகா வடிவமைச்சிருக்காங்க பாருங்க. இது வந்து ஒரு மண்டபமா இருந்திருந்ததுன்னா இது வந்து என்ன ஒரு அழகா இருந்திருக்கும். ஸோ கற்பனையை பண்ண முடியல.
இங்க பாருங்க, இந்த இடத்துல ஒரு ஹோல் பாருங்க.
ஹோல் இருக்கு, ஏதோ அட்டாச் பண்ற மாதிரி இருக்கு. எவ்வளோ அழகா பண்ணியிருக்காங்க பாருங்க.
கல்லு மட்டுமே நிக்க வச்சு இந்த இடத்துல வந்து ஃபுல்லாவே இது பண்ணிருக்காங்க. அவர் பாருங்க, அவர் நிக்கிற இடத்துல பாருங்களேன். சேது, அது என்னன்னு காமிங்க.
ஸோ கிட்டத்தட்ட பாருங்க, நம்ம கையில அனுமார் வச்சிருப்பாரு பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட அந்த மாதிரி இருக்கு. இது வந்து ஒரு தூண், ஒரு மண்டபத்தோட தூணு தான் இது. இது வந்து இப்படி நிற்கிது. ஆனால் கிட்டத்தட்ட எந்த கற்களும் உடையலை. ஆனால் ஃபுல்லாகவே சேதம் அடைஞ்சிருச்சு. கீழே பல வகையான கற்கள் இங்கே பாருங்க, எவ்வளோ அழகா சிற்பத்துல செதுக்கி வச்சிருக்கிறாங்க இந்த கல்லெல்லாம். தெரியுதுங்களா? இந்த குழியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கல் நிற்க வைக்கிறதுக்குங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே வந்து ஒரு கூம்பு மாதிரி இருக்குங்களா, இங்கே பள்ளம் மாதிரி இருக்குங்களா. ஸோ இது வந்து இது மேலே பொருந்தும். அப்படிதான் வந்து கற்களாலே வந்து நம்ம ஆளுங்க வந்து கட்டியிருக்கிறாங்க.
ஓ, இதுதான் ப்ரோ, இதுலதான் அடிச்சிருப்பாங்களோ, பீரிங் வச்சு அடிச்சிருப்பாங்களோ.
அப்படியே தான் பிரதர்,
களிமண் வச்சு மட்டும்தான் ப்ரோ, களிமண் செங்கற்கள் மட்டும்தான் ப்ரோ.
அப்படியே தான் பிரதர் இது போல. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கிருந்து எப்படி அந்த சிலையை வந்து கடத்தியிருப்பாங்க வெளியில. இதோட நுழைவாயில பாருங்க, எப்படி இதுல இருந்து வெளியில அதை தூக்கிட்டு போயிட்டு இருக்க முடியுங்கிறது எனக்கு தெரியல. அதோடைய அளவை பார்த்தீங்கன்னாவும் இந்த நுழைவாயில் அளவில் பார்த்தாலும் கண்டிப்பா ஒரு 4 பேரால கூட சேர்ந்து தூக்கிட்டு போக முடியாது. 10 பேர் இது வழியா தூக்கிட்டு வர முடியாது. என்னமோ நடந்திருக்கு, சம்திங் பார்ப்போம் வாங்க. ஒரு விஷ்ணு இருக்கிற கோயிலோட கருவறைக்குள்ள நம்மளால போக முடியுமான்னு தெரியல. ஆனா இது வந்து அதிகமா சிதலம் அடைஞ்சிருக்கிறதுனால நம்ம வந்து இதுக்கு இன்னைக்கு உள்ள நிக்கிறோம். ஸோ ரொம்ப பிரம்மாண்டமாவே இருக்கு. இதுக்குள்ள அந்த சிலை இருந்ததுன்னா அதோட காட்சியை யோசிச்சு பாருங்க, வேற லெவல்ல இருந்திருக்கும்.
ஓ, வேற லெவலில் இருக்கு பிரதர். கிட்டத்தட்ட இங்க பாருங்க, ஃபுல்லாவே செங்கற்களால இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல்லு செங்கற்கள் தான். கீழே ஒரு 2 அடி 3 அடியில தான் அதாவது கருங்கற்கள் இது வரைக்கும் இருந்திருக்கு. அதோட பேஸ்மெண்ட் வந்து இது வரைக்கும் இருந்திருக்கு. பாருங்க, இதெல்லாம் தோண்டி இருக்கிறாங்க, இதெல்லாம் தோண்டி பார்த்துருக்காங்க. பாருங்க, பேஸ்மெண்ட் தெரியும். இந்த பேஸ்மெண்ட்கள் எடுக்க முடியல, இதோட பேஸ்மெண்ட் இருந்திருக்கும். ஸோ சிலை இதுக்கு மேலே இருந்திருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இல்லை, இப்போ விஷ்ணு படத்தை வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இதுக்குள்ள என்னமோ போகுது, போய் பார்ப்ப மாதிரி.
ஏன் ஏங்க உள்ள போறீங்க?
பாம்பு இருந்துச்சு.
பாம்பு இருக்குங்க, வாங்க.
கிட்டத்தட்ட அவ்வளோதான் போகுது. இல்லைன்னா நம்ம ஆழமாக
ஏதோ சுரண்டி இருக்காங்க ப்ரோ, இதுல புதையில தான் இருக்குதுன்னு சுரண்டி இருக்காங்க மாதிரி தெரியுது.
உடச்சி எடுத்திருப்பாங்க போல.
இல்லை, வெளியில எடுக்க ட்ரை பண்ணியிருக்கிறாங்க, இதை எடுக்க முடியல. ஆனால் அந்த விஷ்ணு சிலையை எப்படி இதுல இருந்து வெளியில எடுத்துட்டு போனாங்கிறது சத்தியமா தெரியல.
இங்கேதான் இருந்ததா இல்ல அங்கேயே இருந்ததா?
இல்லை இல்லை, இங்க இருந்திருக்கு.
அங்க இருக்கு பாருங்க, அடையாளம் இருக்கு பாருங்க.
இதான் கருவறை,
நேரா இருந்திருக்கு பாருங்க, அதுக்கு வச்சிருப்பாங்க.
இங்கதான் இருந்திருக்கு. இங்க இருந்து வெளியேற்றிருக்காங்க.
மேல பாருங்க.
ஓ, கிட்டத்தட்ட நம்ம பெரிய கோயில் பார்த்துருப்போம் பார்த்தீங்களா, செங்கற்களால சுத்தி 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 மேலே போயிருக்கோம். அதே வடிவத்துல இருக்கு, ஒளிபுகா வடிவம்.
ஆனா அதுல என்னன்னா சிவப்பு கல்ல அழகா அடிக்க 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 மேல கொண்டு வந்தாங்க.
ஸோ அதுல ஒரு சிறப்பு என்னன்னு பார்ப்போம் வாங்க. எவ்வளோ அழகா பண்ணியிருக்காங்க பாருங்க. கிட்டத்தட்ட கீழே கருங்கற்களோட பேஸ் மட்டும்தான் இருக்கு. இங்க பாருங்க, ஒரு ஒரு என்ன பூச்சி வேலை பண்ணியிருக்காங்கிறதே தெரியல. அரி கொஞ்சம் கிட்ட கொண்டு வாங்கலாம். இங்க பாருங்க, எந்த விதமான ஒரு கற்களுக்கு இடையிலும் எந்த விதமான ஒரு பூச்சியுமே இல்லை பாருங்க. அதாவது பூச்சி வேலைன்னு சொல்லுவாங்க. ஒன்று சிமெண்டோ இல்லை அந்த காலத்தில் உருவாக்கப்பட்டோ ஏதோ ஒரு சுண்ணாம்பு கலவையோ ஏதோ ஒன்று பண்ணியிருப்பாங்க. எந்த விதமான இதை சுற்றி நானும் ஃபுல்லாக பார்த்துட்டேன், எந்த விதமான பூச்சியுமே இல்லைங்க. அதில் எங்கேயுமே இந்த பூச்சி, அதாவது இந்த ஒரு கல்லுக்கு இன்னொரு கல்லுக்கு இடையிலான ஏதாவது ஒன்று வைப்பாங்க, எதுவுமே இல்லாமல் வெறும் கல் மட்டும் இருக்குது. செங்கற்களை மட்டுமே வந்து அடுக்கி இருக்கிறாங்க. ஸோ அதோட கேப் கூட பார்த்தீங்கன்னா தெரியும், நூல் அளவு கூட கேப் இல்லை. ஏதாவது ஒன்று அடியில் வச்சுருந்தாங்கன்னா ஒரு நூல் அளவு கேப்பாவது இருக்கும். கிட்டத்தட்ட எதுவுமே இல்லை. எக்ஸ்ட்ரா நிறையா இருக்குது, வேறு லெவலில் இருக்குங்க. ஒவ்வொரு சோழர் காலத்தை இதையும் நம்ம தேடி போகிறப்ப பிரமிப்பை தான் நமக்கு கொடுக்குது. ஸோ இங்கே அதுக்கு குறை இல்லை. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ எவ்வளோ பெரிய, அதாவது சிற்பங்கள் தான், சிலைகள் கூட சொல்ல முடியாது, சிற்பங்கள் பார்த்தீங்கன்னா வெளியில் போய் கிடக்கு.
கிட்டத்தட்ட இங்க பாரு, ஒரு இதுதான். இங்க பாத்தீங்கன்னா தெரியும், குழி கற்கள்லாம் சேதமே அடையல, பிளவுபட்டு கிடக்கு. ஓ, கோயிலை சுற்றின கல்வெட்டுகள் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம போய் குலோத்துங்க சோழன் கல்வெட்டை வந்து நம்ம தேடுவாங்க. இங்க பாருங்க,
எப்பா
முள்ளு
ஏதோ இந்த ஊசி முள்ளு மாதிரி குத்துது.
இங்க பாருங்க கல்வெட்டை அப்படிங்க கொடுங்களா.
இந்த ஆங்கிள்
ஸோ பாருங்க, முள்ளு குத்துது.
அப்பா
ஓகே, இங்க பாருங்க, அதாவது குலோத்துங்க சோழனுடைய கல்வெட்டு.
இன்னும் வரிசையா இருக்குங்க.
இதை நம்ம வந்து இன்னொரு வீடியோவில் தெளிவாக உங்களுக்கு படித்து இதோட அர்த்தத்தை நம்ம வந்து உங்களுக்கு நம்ம சொல்லுவோம். கிட்டத்தட்ட அது வரைக்கும் தான் இருக்குது கல்வெட்டு. எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்குது பாருங்களேன் கல்வெட்டு.
இருக்குங்க, ஃபுல்லா இருக்குங்க. இது வரைக்கும் கடைசி வரையும் இருக்குங்க.
ஆனால் இந்த எழுத்துக்கள் வந்து தெளிவாக தெரியுது.
கொசு.
கிட்டத்தட்ட பெரிய கோயில்களில் உள்ளது போலவே இருக்குது. இதை நம்ம வந்து இதை வந்து உங்களுக்கு நம்ம முழுமையாக கிட்டத்தட்ட நம்ம வந்து 1500 வருட பழமையான ஒரு பல்லவர் காலத்து கோயிலில் தான் நம்ம வந்து இன்றைக்கி உங்களுக்கு அதை ஃபுல்லாக நம்ம காட்டியிருப்போம். கிட்டத்தட்ட ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தால் கூட நம்ம வந்து தேடி வந்து பார்த்தோம் அப்படிங்கிறத தாண்டி மிகப்பெரிய கவலை அளிக்கிறது. ஏன்னா இந்த மாதிரி கட்டமைப்பு எங்கேயுமே நான் பார்க்கல. நீங்கள் பார்த்துருந்தா சொல்லுங்கள். என்னடா அப்படி சொல்கிறீங்கன்னா, அவ்வளோ பெரிய கட்டமைப்பு கிடையாது. ஆனால் செங்கற்களை மட்டுமே வச்சு எழுப்பியிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஊடால எதுவுமே கிடையாது. அந்த செங்கற்களை பாருங்கள், மேலே கூட ஒரு பூச்சி போட்டு அந்த பூச்சி வந்து போயிருச்சு. ஆனால் செங்கற்களுக்கு இடைப்பட்ட அந்த நடுவில் எதுவுமே வைக்கல. ஒரு செங்கற்களுக்கும் ஒரு செங்கற்களுக்கும் நடுவில் சுண்ணாம்பு பூச்சிங்கிறது ஒன்று வைப்பாங்க, அது வைக்கலை. ஸோ ரொம்ப அருமையாக வந்து இருக்குது. அதை பாருங்கள், ஒரு ஸ்கேல் வச்சு வளைக்கிற மாதிரி இருக்குது. அந்த செங்கற்கள் ஒரு இணுக்கு கூட வராமல் அந்த அளவுக்கு ஒரு தத்துருவமாக இருக்குது. பார்க்க மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது. இது ஒரு காட்டு வழி பாதையாக தான் நாங்கள் வந்து உணர்ந்தோம். ஸோ தோழருடைய ஒரு நம்பிக்கையில் தான் நம்ம வந்தோம். அவர் தான் நமக்கு இந்த இடத்த வந்து அழைச்சிக்கிட்டு வந்தார். ஏன்னா கூகுள் மேப்லேயே இல்லைங்கிறப்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் வந்து இது லால்குடியில் இருக்குன்னு சொல்லியிருப்பேன். நான் லால்குடி வழியாக நான் வந்தேன். இது திருச்சி மாவட்டம் லால்குடி உள்ள ஒரு லால்குடியிலேருந்து ஒரு 1 கிலோமீட்டரில் இருக்குது. காட்டூர் கிடையாது, திருச்சி லால்குடியிலேருந்து ஒரு 1 கிலோமீட்டரில் அந்த ஊர் இருக்குது. ஓகே, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த ஊரை சுற்றி உள்ளவங்கள்ட்ட இந்த கோயில் பேர் சொல்லி கேட்டாலும் தெரியல. மகிழ்ச்சியாக இருக்குது.
ஹைலைட்டான என்ன விஷயம்னா சேது, நார்த்து ஈஸ்ட்டு சவுத்து வெஸ்ட்டு எல்லா சைட்லையும் இந்த இடத்துல கோயில் இருக்கு. நிறைய கோயில் இருக்கு.
இங்கே ஆமாம், எல்லா இடத்துலையும் இருக்குது.
ஆக்சுவலாக நிறைய கோயில் இருக்கு.
போகிற வழியில் ஒரு சிவன் கோயில் கூட அதை வந்து இப்போ வந்து புனரமைக்க போகிறாங்களாம். ஸோ கிட்டத்தட்ட அந்த கற்கள்லாம் எடுத்து நம்பர்ஸ் போட்டு அழகாக எடுத்து வச்சுருக்கிறாங்க சிவன் கோயில் ஒன்று. இந்த கோயிலை எப்படி அமைப்பாங்கிறது எனக்கு தெரியல. கண்டிப்பாக அமைச்சாங்கன்னா ரொம்ப அழகாகவே இருக்கும். அந்த சிலை உள்ளே இருந்ததுன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த சிலை உள்ளே இருந்து வெளியில் எடுத்துகிட்டு போகிறதுக்கான வழியே இல்லை. ஆனால் எப்படி எடுத்தாங்கிறது தெரியல. ஸோ சிலையை வந்து
ஆக்சுவலாக இப்போ நான் ரீசெண்டாக ஆக்சுவலாக நான் ஒருத்தங்க வந்தாங்க இல்லையா, அங்கே பேசிட்டு போனப்போ என்ன கேள்விப்பட்டேன்னா, ஒரு பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பையன் வந்து இந்த இடத்துல ஏதோ தோண்டி விளாண்டு இருந்தாங்க. ஸோ தோண்டிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த சிலை வந்து அந்த இடத்துல வந்து கண்டுபிடிக்கப்பட்டு அப்படி போணுச்சாமா.
ஓகே,
இப்போ ஒருத்தங்க ரெண்டு லேடி வந்து அங்கே பேசிட்டு இருந்தாங்கல்ல, அவங்க பேசிட்டு போகும்போது அதான் சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அவங்க ஸோ ஒவ்வொன்றும் அப்படி தான் இருக்குது. ஏன்னா இங்கே இன்னும் எத்தனை சிலைகள் வந்து புதஞ்சு கிடக்குன்னே தெரியாது.
ஒவ்வொரு ஸ்டோரி நிறையா சொல்கிறாங்க.
ஏன்னா சுற்றி பார்த்தீங்கன்னா வெறும் கற்களாக புதஞ்சு கிடக்கு. நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் ஊர் மக்கள் சாதாரணமாக இருக்காங்க.
நல்லா யோசிச்சு பாருங்க சேது, ஒரு சாதாரண ஒரு 5 பவுன் 6 பவுன் காணாம போனாலே போலீஸ் ஸ்டேஷன்ல போய் இன்னும் கதர் கதறோம். நம்ம ஊர் நகை ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவ்வளோ நகை, மீன் கோடி கணக்கில் வந்து நகை இருந்திருக்கு. அதாவது நான் சொல்றது வந்து இப்போத்த மதிப்பு. ஸோ அது வந்து ஃபுல்லாகவே வந்து இந்த இடத்துல வந்து 40 யானை 50 யானையை வச்சு இங்கேருந்து கடத்திட்டே கொண்டு போயிட்டாரு மாலிகப்பூர்.
குதிரையில் எடுத்துகிட்டு போகல, யானையில் எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
ஸோ
ஓகே, பரவாயில்ல. நம்ம வந்து பார்த்ததுல மகிழ்ச்சி. உங்களுக்கு இதை பற்றின எதுவும் விவரங்கள் தெரிஞ்சதுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் ஊர்களில் இது மாதிரி கோயில்கள் இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதை வந்து நம்ம எடுக்கிறோம். ஸோ ஓகே, ஜானி ப்ரோவுக்கு ரொம்ப நன்றி. கேமராமேனுக்கு ஹரிக்கு, ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்தான். ஏன்னா காட்டுக்குள்ளே ரொம்ப கஷ்டம் அதுலேருந்து எடுக்கிறது. ஸோ ஓகே, அவனும்
அடையா வேற. ஹாய் ஹாய் ஹாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க.
ஓகே, ரொம்ப கஷ்டம். ஏன்னா இது ஃபுல்லாகவே காட்டு பகுதி, சுற்றி காட்டாறு எப்படி இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே ஒரு கருவேல மரம். இது வரைக்கும் இங்கே வந்து யாருமே வரல. அதாவது வரல மீன்ஸ் வந்து ஊர்க்காரங்கள நாங்கள் யாருமே இங்கே பார்க்கல,
அதுவும் இல்லாமல் இதில் வந்து ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டோட போர்டு இங்கே கிடையாது.
கிடையாது. எந்த விதமான போர்டுமே கிடையாது. அதாவது டோட்டலாக ஒரு ஊருக்கு நடுவில் ஒரு காட்டுக்குள்ளே இருக்குது. அது எப்படி இவ்வளோ ஒரு காட்டுக்குள்ளே இருக்குன்னு தெரியல. ஆக்சுவலாக கிராமம் சுற்றிலாம் வீடு இருக்குது, ஒரு கிலோமீட்டர் சுற்றி. ஆனால் இங்கே மட்டும் ஒரு காடாக இருக்குது. இந்த மாதிரி காடாக நான் மோஸ்ட்லி எங்கேயும் பார்த்தது கிடையாது. ஏன்னா கருவேல மரமே ஒவ்வொன்றும் நம்ம கட்டி பிடிக்கிற அளவுக்கு வளர்ந்துருக்கு. அந்த அளவுக்கு இதை வந்து பார்த்திங்கன்னா கைவிடப்பட்டிருக்கு. கூடிய விரைவில் இதையும் எடுத்து பண்ணுவாங்கிற நம்பிக்கையில் நம்ம இங்கேருந்து கிளம்புறோம். சோழர்களை நோக்கி பயணித்தாலே நமக்கு ஆச்சரியம்தான். ஓகே, அன்பு தானே எல்லாம் சேரும். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.
பாய் பாய் பாய்.